என் பையனுக்கெல்லாம் பரீட்சை வந்துருச்சுன்னா ஒரு அப்பா சொல்றார், கேபிளை கட் பண்ணிடுவேன், அப்புறம் அதுக்கடுத்து செல்போனை கட் பண்ணிடுவேன், டூ வீலரை கட் பண்ணிடுவேன், படிக்கணுங்க. நீ என் பையனுக்கெல்லாம் பரீட்சை வந்துச்சுன்னா நான் கரண்டவே கட் பண்ணிடுவேன். எப்படி கிறுக்கு பையில ஒருத்தன் என்ன செய்ய முடியும்? இப்படி இல்லாதெல்லாம் பெருமையா பெருமையா பேசி பேசி என் பையன் குழந்தை மாதிரி, என் பையன் குழந்தை மாதிரினு சொன்னீங்கன்னா அவன் தான் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தையோட வந்து நிற்பான். அந்த காலத்துல பஸ்ஸில் திருவள்ளுவர் போட்டோ இருக்கும், கீழே திருக்குறள் இருக்கும். இப்போ மாறிடுச்சு. நம்மளால தான் சார் அதில் பெரிய கில்லாடி தெரியலன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம். இப்போ பக்கத்தில் இருந்தவர் பாவம் வேட்டியை கட்டிட்டு மண் வெட்டியை வச்சுக்கிட்டு அவர் யாருங்க தெரில சார்ந்தா முடிஞ்சிடும், தெரியல நம்மளை அவமானம் நினைப்பேன்னு சொல்லி அவர் தாங்க பஸ்ஸு ஓனர் அப்படின்டா. பட்டக்குன்னு எந்த இஞ்சி போய் அடிச்சு விட்டுருக்கான் பாரு சார். இவன் சும்மா இருக்கான்ல. மறுபடியும் ஏன் சார் பஸ்ஸு ஓனர்ன்றீங்க, எதுக்கு ஒரு சட்டை இல்லாமல் வெறுமலோட உட்காந்துருக்காரு? மறுபடியும் அவன் பாயிண்ட் வெக்க கோடை காலத்தில் அதான் சட்டையை கழுத்தி வச்சுட்டு காத்தோட்டமாக உட்காந்துருக்காரு. மறுபடியும் சரிங்க, அவ்வளவு பெரிய ஓனரு என்ன கையில எழுத்தாணி வச்சிருக்காரு, எத்தனை டிக்கெட் வித்துருக்கு, எத்தனை வாங்கியிருக்கு, யார் கணக்கு பாப்பா? அவர் தானுங்க கணக்கு பார்க்கணும். ஒரு மூங்கில அறுக்கிறப்ப தொலையிடுறப்ப உடஞ்சிருச்சுன்னா அது விறகுக்கு போட்டுருவோம். ஆனா ஒரு எட்டு தொலை விடுவோம் பார்த்தீங்களா, அந்த எட்டு தொலையும் பொறுமையாக தாங்கி கொள்கிற மூங்கில் தான் புல்லாங்குழலாக மாறி அழகான இசை. கணவன் மனைவி வச்சே ஒன்றரை மணி நேரம் பேசுகிறார் போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்களா ஒரு நல்ல கதைகளை சொல்லி இன்னைக்கு வளர்க்குறாங்களா சார்? நேற்று நான் பூனேவில் இருந்தேன். பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா உள்ள அங்கே மாவீரர் வீர சிவாஜியோட சிலைகள் இருக்கு, மும்பையில் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, தன்னுடைய அம்மா ஜிஜிபாய் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, எப்பவுமே வீரதீர கதைகளா அந்த பையனுக்கு குழந்தைக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதை கேட்டு கேட்டு ஒரு மனிதன் பாருங்க சைக்காலஜிக்கலா எப்படி ஆயிருக்கான் பாருங்க, வீரனாவே வந்தான் சார். அவன் தான் மாவீரன் வீர சிவாஜி. இன்னைக்கு கதை கேட்கிற விஷயம் இருக்கா சார்? கதை சொல்லி வளர்க்குறீங்களா? நீங்க தான் முதல்ல போய் தொலைக்காட்சியில் உட்காரு அப்படின்னு தான் எப்படி சிலர் பெருமையா வர பேசுவாங்க பாத்தீங்களா. என் பையனுக்கெல்லாம் பரீட்சை வந்துருச்சுன்னா ஒரு அப்பா சொல்றார், கேபிளை கட் பண்ணிடுவேன், அப்புறம் அதுக்கடுத்து செல்போனை கட் பண்ணிடுவேன், டூ வீலரை கட் பண்ணிடுவேன், படிக்கணுங்க. நீ என் பையனுக்கெல்லாம் பரீட்சை வந்துச்சுன்னா நான் கரண்டவே கட் பண்ணிடுவேன். எப்படி கிறுக்கு பையில ஒருத்தன் என்ன செய்ய முடியும்? இப்படி இல்லாதெல்லாம் பெருமையா பெருமையா பேசி பேசி என் பையன் குழந்தை மாதிரி, என் பையன் குழந்தை மாதிரின்னு சொன்னீங்கன்னா அவன் தான் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தையோட வந்து நிற்பான். பாத்தீங்களா? இது வரைக்கும் கை தட்டாதவர் எப்ப தட்டியிருக்காரு பாருங்க. இதுக்கு அவருக்கு பிடிச்சதா நான் பேச முடியுமா? பசங்க அப்படி மாறிட்டான், பசங்க அப்படி மாறிட்டான் பாத்தீங்களா?
அதனால நல்ல விஷயங்களை சொல்லுங்க சார். உத்தம் சிங், பகத்சிங்லாம் பாருங்க, சின்ன வயசுல அந்த ஜாலியான வாலாபாக் படுகொலையை பார்த்துட்டு அங்க இருந்த மண்ணை கைப்பிடி மண்ணை ரத்தத்தோடு எடுத்துட்டு வந்து ஒரு கிளாஸ்ல வச்சா சார். அவனுக்கு சிந்தனை பூரா அந்த விடுதலை விடுதலை விடுதலை. இந்த சுதந்திர தினம் சாதாரண உட்காந்து நம்ம பேசிட்டு போறோம். இதுக்கு பின்னாடி இதே கர்ம வீரர் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அரசாங்க சொத்தை ஒரு பைசா கூட தனக்கு பயன்படுத்தாது. பாத்தீங்களா? இந்த பகுதியில் சொன்னா ரொம்ப நேரம் போயிடும். அதில் உத்தம் சிங் அந்த ஜாலியான வாலாபாக் படுகொலையில் ஜெனரல் டயர் தான் சுட்டு கொண்டவனால இங்கிலாந்துக்கே போய் பிச்சை எடுத்து காசு சேர்த்து அந்த ஜெனரல் டயரை வந்து பெரிய ஒரு அங்கே உள்ள பாராளுமன்றத்தில் நடக்கிற மீட்டிங்கில் துப்பாக்கி வாங்கி அந்த ஜெனரல் டயர் அங்கேயே சொன்னான். இப்படியெல்லாம் கதை சொல்லி வளர்ந்தால் தான் சார் இந்த சுதந்திரம் எளிமையாக கிடைக்கல, இதுக்கு பின்னாடி எவ்வளோ சிரமம் இருக்குன்றது தெரியும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அவர் பேசுனதில் நிறைய உங்களுக்கு குழப்பம் இருக்கத்தான் சரி. பார்த்தீங்கன்னா கணவன் மனைவினா எவ்வளவு பேசுவாங்கல்ல, ஆனால் குதூகலம்னு ஆரம்பிங்க சார். அந்த காலத்துல பஸ்ஸில் திருவள்ளுவர் போட்டோ இருக்கும், கீழே திருக்குறள் இருக்கும். இப்போ மாறிடுச்சு. நம்மளால தான் சார் அதில் பெரிய கில்லாடி தெரியலன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம். இப்போ பக்கத்தில் இருந்தவர் பாவம் வேட்டியை கட்டிட்டு மண் வெட்டியை வச்சுக்கிட்டு அவர் யாருங்க தெரில சார்ந்தா முடிஞ்சிடும். தெரியல நம்மளை அவமானம் நினைப்பேன்னு சொல்லி அவர் தாங்க பஸ்ஸு ஓனர் அப்படின்டா. பட்டக்குன்னு எந்த இஞ்சி போய் அடிச்சு விட்டுருக்கான் பாரு சார். இவன் சும்மா இருக்கான்ல. மறுபடியும் ஏன் சார் பஸ்ஸு ஓனன்றீங்க, எதுக்கு ஒரு சட்டை இல்லாமல் வெறுமலோட உட்காந்துருக்காரு? மறுபடியும் அவன் பாயிண்ட் வெக்க கோடை காலத்தில் அதான் சட்டையை கழுத்தி வச்சுட்டு காத்தோட்டமாக உட்காந்துருக்காரு. மறுபடியும் சரிங்க, அவ்வளவு பெரிய ஓனரு என்ன கையில எழுத்தாணி வச்சிருக்காரு, எத்தனை டிக்கெட் வித்துருக்கு, எத்தனை வாங்கியிருக்கு, யார் கணக்கு பாப்பா? அவர் தானுங்க கணக்கு பார்க்கணும். இதை விட கற்பனை என்ன சார் வேணும்? மறுபடியும் அவன் விடலை. ரைட்டு, இவ்வளவு பெரிய தாடி எதுக்கு சார் வைக்கணும், அவ்வளோ பெரிய ஓனரு? யோ, கடந்த ஆறு வருஷமா பசு நட்டத்தில் போய்கிட்டு இருக்கியா, அந்த சோகத்தில் தான் வச்சிருக்காரு. உண்மையிலேயே இது இந்த ஜோக்கை நான் ஐயத்தோடு சொன்னேன். ஏன்னா எங்க தாத்தா சொன்ன நகைச்சுவை இது. அப்ப சொன்னது ஜெயிக்குது, இன்னைக்கு அடிச்ச ஒரு ஜோக்கு சொல்றேன் சிரிக்க மாட்டேங்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? மகிழ்ச்சியா இருக்கணும் சார். ஆக குழப்பம்தான், குழப்பம் குழப்பம்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. பொறுமையா இருக்கணும் சார். ஒரு மூங்கில அறுக்கிறப்ப தொலையிடுறப்ப உடஞ்சிருச்சுன்னா அது விறகுக்கு போட்டுருவோம். ஆனா ஒரு எட்டு தொலை விடுவோம் பார்த்தீங்களா, அந்த எட்டு தொலையும் பொறுமையாக தாங்கி கொள்கிற மூங்கில் தான் புல்லாங்குழலாக மாறி அழகான இசை. அதுதான் சொல்றேன், பொறுமையா இருங்க சார். தொட்ட உடனே காலையில சிலர் ஆரம்பிக்கிறே பாருங்கள், நெகட்டிவா தான் பேசுவான். பல்லு விளக்கிட்டு இருப்பேன், எதிர்த்தாப்புல நான் மாப்பிள்ள எப்படி இருக்க, நான்லாம் இருக்கிறதுக்கு மருந்தை குடிச்சாகலாம்ங்க. காலையிலே காலைல ஆறு மணிக்கு மருந்தை குடிச்சா எப்படி இருக்கும், பரபரப்பாகவே இருக்கும். சில பாளுங்க நம்பிக்கை இல்லாம வீடை பூட்டிட்டு சாவியை மறந்துடும் சொல்லி சாவியை பூட்டிலே வச்சுட்டு போவாங்க.
இதெல்லாம் இந்த இடத்துல எனக்கு தேவையில்லாத வேலை தான். கொஞ்சம் ஆர்வ கோளாறுல பேசிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. இப்பொழுது குழப்பம் அவர் இல்லை, நான் தான் குழப்பத்தில் இருக்கேன். அதாவது பேச்சாளர் குழப்பம், நடுவரே குழப்பத்தில் இருந்தா குதூகலம் தான் என்று அவங்க குதூகலமாக வராங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு நிகழ்ச்சி போகிறாங்க, நாங்கள் ஒரே ஒரு நிகழ்ச்சி போயிட்டு அது பெட்ரோல் போட்டு சரியாக போயிடுது. அப்போ குதூகலம்னு பேசுறதுக்கு அவங்க பொருத்தமாக இருப்பாங்க.